அதுபோல அதாவது ஆறாவதாக நம்ம என்ன பார்க்கலாம்னு சொன்னால், ஆறாவதாக நோன்புடைய வகைகள்ல சில விஷயங்கள் இருக்கின்றன. தொடர்ந்து நோன்பு பிடிக்கணும், கட்டாயம் இடையில விடக்கூடாது. அதில் ஒன்று ரமதானுடைய நோன்பு, விட்டு விட்டு நோன்பு என்ன செய்யலாது, பிடிக்கிறாது. ரமதானுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் 1 தொடக்கம் 29, 1 தொடக்கம் 30 வரைக்கும் தொடர்ந்து பிடிக்கணும். இந்த மாதிரி நோன்பு தொடர்ந்து பிடிக்க வேண்டிய நோன்புகள் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கொலைக்கு பரிகாரமாக இஸ்லாம் என்ன செய்யுது, அதாவது நோன்பு விஷயங்களை சொல்லி இருக்கிறது. அந்த மாதிரி நோன்புகள் வந்து நம்ம இடையில என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. அதே போல விடாம பிடிக்கக்கூடிய நோன்புகள் ஒன்று திஹார், தன் மனைவியை வந்து தாயுடைய முதுகுக்கு யார் ஒப்பிட்டு விடுகிறாரோ, இப்படி ஒரு நடைமுறை ஜாகிலிய மக்கள்கிட்ட மத்தியில இருந்தது. அவர்கள் வந்து அதுக்கு தண்ட பரிகாரமாக நோன்பு பிடிக்கிற நேரத்துல அவர்களும் என்ன செய்யணும், தொடர்ந்து அந்த நோன்பை விடாமல் இடையில விடாமல் பிடிக்க வேண்டும் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதே போல ரமலானுடைய பகல்ல யார் வந்து வேண்டுமென்று மனைவியோடு உறவு கொண்டு விட்டாரோ அவரும் அதற்கு பதிலாக பிடிக்கக்கூடிய அந்த நோன்பு விடாமல் என்ன செய்ய வேண்டும், அவர் நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல அதாவது சில நோன்புகள் இருக்கின்றன, நம்ம விரும்பினால் என்ன செய்யலாம்னு சொன்னால், அதாவது நம்ம சேர்ந்து பிடிக்கலாம், விரும்பினா வந்து நாங்கள் வந்து அதை வந்து தொடர்ந்தும் என்ன செய்யலாம், பிடிக்கலாம். அப்படிப்பட்ட நோன்புகள்ல ஒன்றுதான் யார் வந்து அதாவது ஹஜ்ஜிக்கு வந்து ஹதி கொடுக்க வேண்டிய அந்த தமத்து ஹஜ் செஞ்சுட்டு அது கொடுக்க வேண்டிய குர்பானி அவருக்கு இல்லையோ அவரை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சிடலாம்னு சொன்னால், அதாவது விட்டு பிடிக்கலாம். அதாவது இங்க 3, ஊருக்கு போன முறை 7 என்று சொல்லி விட்டு விட்டு பிடிக்க முடிந்த நோன்புகள் இருக்கின்றன. அதே போல ரமதானுடைய நோன்பு ஒருவர் கலா செய்கிறார், கலா செய்கிற நேரத்தில் அவர் தொடர்ந்து அதை பிடிக்கணும்ன்றது இல்லை, விட்டு விட்டு என்ன செய்யலாம், பிடிக்கலாம். எனவே நோன்பு பிடித்தல வந்து விட்டு பிடிக்கின்ற நோன்புகளும் விட்டு விட்டு பிடிக்கின்ற நோன்புகளும் இருக்கின்றன, தொடர்ச்சியாக பிடிக்கக்கூடிய நோன்புகளும் இருக்கின்றன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.